தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் விதாஇ வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தாஇ அய்யுஹல் மப்ஊஸு ஃபீனா ஜிஅத பில் அம்ரில்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, நமது வாழ்க்கையினுடைய நடைமுறைக்கு வெற்றிக்கான பல்வேறு காரியங்களை குறித்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த பல பாடங்களில் ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், எந்த காரியத்தையும் எந்த பொருளையும் யாரையும் நேசிப்பதாக இருந்தாலும் சரி, அதிலேயும் எல்கை கடந்துவிடக்கூடாது. வெறுப்பதாக இருந்தாலும் சரி, அதிலேயும் எல்கை கடந்து விடக்கூடாது. அப்படி எல்கை கடந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய பிந்திய காலகட்டத்திலே அதை குறித்து ரொம்ப வருத்தப்படுவோம், அதை குறித்து பின்னால் ரொம்ப கவலைப்படுவோம். தனிப்பட்ட மனிதர்களானாலும் குடும்பங்களானாலும் சமூகமானாலும் பிறருடைய தொடர்புடைய எந்த காரியமானாலும் சரி. எனக்கு ஒரு கணவன் மனைவி அவர்களை பற்றி தெரியும். கல்யாணம் முடித்த புதுசில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. நமக்கு மத்தியில் இனிமே என்ன ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுறது, வாடா போடான்னு பேசிக்கிடுவோம், ஆம்பளையும் பொம்பளையும் தான் வாடா போடான்னு பேசிக்கிறோன்னு தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு அது என்ன ஆச்சு, கல்யாணம் முடித்த புதுசில் அப்படி சொல்லும் பொழுது வாடா அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னமோ அன்பினுடைய உச்சத்தில் சொல்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. போக போக பார்த்தா நாலு பேருக்கு முன்னால் வச்சு வாடா போடான்னு பேசினா என்ன ஆகும்? அதுக்கப்புறம் இவங்களுடைய மரியாதை குறையுது. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அப்படி சொல்லும் பொழுது ஒரு குற்ற உணர்ச்சியும், நாம தானே சொல்லி கொடுத்தோம், பின்னால் நம்மளே வருந்துறமே அப்படி மாதிரி ஒரு நிலையும் ஏற்படுது. அதனால் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, அதிலேயும் எல்கை கடந்து விடக்கூடாது. எல்கை கடந்துருச்சுன்னா நம்முடைய மகிழ்ச்சி பின்னால் குறையும், வருத்தங்கள் கூடிவிடும். அது மாதிரி வெறுப்பும் கூடிவிடக்கூடாது, வெறுப்பும் கூடிவிடக்கூடாது. வெறுப்பும் கூடிருச்சு அப்படின்னு சொன்னால் அதனுடைய நிலையும் அப்படித்தான். அன்பிலாவது இன்று ஓரளவு கட்டுப்பாடு இருக்குதுன்னு சொல்லலாம், வெறுப்புல எல்லாம் கட்டுப்பாடே கிடையாது. ஒரு ஆளை பிடிச்சா போதும், அட்டையப்பா அவர் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவர் இல்லைன்னு இருக்குது. ஆனால் அவர் பிடிக்கலைன்னா அவன் பேரை கூட என் முன்னால் சொல்லாது, அவன் ஜனாசா கூட நான் போக மாட்டேன், அவன் அப்படி இப்படின்னு சொல்லி, சுஹானல்லாஹ், மனித வாழ்க்கையிலேயே யாரையும் இந்த அளவுக்கு வெறுக்க மாட்டார்கள், அந்த அளவுக்கு வெறுப்பினுடைய உச்சத்திலே ஆகிவிடுகிறார். அருமையானவர்களே, இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் புத்திசாலிகள்.
வாழ்க்கையில் எந்த காரியமாக இருந்தாலும் அன்பிலும் சரி, அது மாதிரி வெறுப்பிலும் சரி, சில நேரங்களில் நம்மளை பிடிக்காமல் இருக்கலாம் ஒரு ஆளுக்கு சில காரணங்களால். இது அல்லாஹ் ரசூலுடைய காரணமாக இருந்தால் அது நல்லது, பாராட்டத்தக்கது. பிடிக்காமலும் இருக்கலாம், பிடித்தவர்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதனுடைய ஒரு எல்கையை, அதனுடைய ஒரு வரம்பை கடந்து விடாமல் இருக்க வேண்டும். இதை புரிந்தவர்கள்தான் புத்திசாலி. காரணம் என்னன்னு சொன்னால், இன்னைக்கு இருக்கிற மாதிரியே காலம் நாளைக்கு இருக்காது. இன்னைக்கு இருக்கிற மாதிரியே வாழ்க்கையினுடைய நடைமுறை நாளைக்கு இருக்காது. ஒரு காலம் இருக்கும், அடுத்த கட்டத்திலே அது மாறும். எதுவும் நடக்கலாம். இந்த காலத்தில் ரொம்ப பிரியமாக இருக்கிறார், நாளைக்கு அவர் விரோதியாக கூட மாறலாம். இன்னைக்கு விரோதியாக இருக்கிறவங்க நாளைக்கு ரொம்ப நேசர்களாக கூட மாறலாம். அல்லாஹு தாலா அருள்முறையிலே சொல்வானே, அசான் துஹிப்பு ஷையன் ஒவ்வ ஷர்ருல்லக்கும், நீங்கள் ஒரு காரியத்தை பிரியப்படுகிறீர்கள், ஆனால் உங்களுக்கு நல்லதல்ல. ஒரு காரியத்தை நீங்கள் வெறுக்கிறீர்கள், ஆனால் அது உங்களுக்கு நல்லது. வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு விளங்காது, அல்லாஹ் எல்லாத்தையும் விளங்கினவன் சொல்றான். அதனால் காலங்கள் மாறும் பொழுது, ஆஹா நாம் அப்படி செய்திருக்க வேண்டியதில்லையே, இப்படி ஆகியிருக்க வேண்டியதில்லையே என்று நமக்கு தோன்றும். சொன்ன மாதிரி இன்னைக்கு வெறுப்புல எல்லாம் நிதானம் கடந்து விடுகிறோம், எல்கை கடந்து விடுகிறோம், நியாயங்கள் நீதியெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறது. அல்லாஹ் சொன்னான், வலா எஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு யஅதிலு. ஒரு ஆள் மேலே உள்ள வெறுப்பினால, ஒரு சமூகத்தின் மீது உள்ள வெறுப்பின் காரணத்தினால் மனிதர்களை உங்களை பாவத்தின் மீது உங்களை தூண்டிவிட வேண்டாம். நீதம் எல்கை கடந்து, நீதி கடந்து நீங்கள் போய்விடக்கூடாது. எல்கை கடந்து போய்விடக்கூடாது, அந்த பாவத்துக்கு நீங்கள் ஆளாயிராதீங்க. எதிலு, எந்த காரியமாக இருந்தாலும் நியாயமாக இருங்க. சண்டையே பிரிஞ்சாலும் கூட அவருடைய நட்பை மறக்க முடியாதுங்க. நல்ல மனுஷன், நீதியாக இருந்தார், நியாயமாக இருந்தார், உயர்ந்த குணம் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நட்பும் பிரியமும் அல்லாஹு தாலா நேசிக்க வேண்டியவர்களோடு நல்ல நேசத்தையும் தந்தருள வேண்டும். எதை வெறுத்து வாழணுமோ அதை விட்டு விலகி வாழணும், தௌஃபீக் தரணும். அல்லாஹு தாலா தரக்கூடிய ஒரு பெரிய நியாமத்து தான். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பெரிய கொடுங்கோலன், பல சஹாபிகளை கொன்றவன். ஆனால் சில சில நல்ல காரியத்தையும் செய்திருக்கிறான். ஒரு தடவை எதிர்த்து அப்துல்லா இப்னு உமர் அல்லாஹ் இடத்துல ஒரு ஆள் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இருக்கிறானே, அவன் அநியாயக்காரன், நாசமாக போகிறான் அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தான். அதற்கு இப்னு உமர் அல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஆள் அக்கிரமம் செய்து விட்டார் என்ற காரணத்தினாலே அவரை பற்றி புறம் பேசுறது அல்லாஹ் ஒன்றும் ஹலாலாக்கல்லன்னு சொன்னாங்க. ஒரு ஆள் அவர் சில தவறுகள் செய்திருக்கிறார், தவறு செய்துகிறார் என்ற காரணத்தினாலே, அவர் ஏதோ பாவம் செய்கிறார் என்ற காரணத்தினாலே அவரை பற்றியெல்லாம் நீங்கள் புறம் பேசுறது ஹலாலுன்னு நல்லா ஆக்கி வச்சிருக்கிறானான்னு கேட்டாங்களா இப்னு உமர் அல்லாஹ் தஆலா. அது அவர் விஷயம், அவருக்கும் ரப்புக்குள்ள காரியம். ஏதாவது இருந்தால் அவர்கிட்ட போய் சொல்லலாம், இது தவறு, இது நல்லது இல்லைங்கன்னு அவர்கிட்ட வேணும் சொல்லலாமே தவிர, அதனால நாம் அவரை பற்றி புறம் பேசுவதை மார்க்கம் நமக்கு ஹலாலாக்கி வைக்கவில்லைன்னு சொன்னாங்க. நட்பினுடைய நேசத்தினுடைய உச்சம் பாவத்திலே கொண்டு போய் சேர்க்கிறது. வெறுப்பினுடைய உச்சம் என்பது நீதி தவறுவதில் கொண்டு சேர்க்கிறது.
காதி பக்கார்னு ஒரு பெரிய மனுஷன் இருந்தாங்க, ஜட்ஜி, பெரிய நீதிபதி அவர். அவருக்கு மன்னரோடு தொடர்பு. மன்னரோடு தொடர்புன்னா எல்லா சபையிலையும் மன்னர் அவரை உட்கார வைப்பார், அவரை முன்னிலைப்படுத்துவார், அவருக்கு பரிசுகள் கொடுப்பார், அவரோட உள்ள விஷயத்தில் நிறைய பரிமாற்றங்கள். ஒரு தடவை அவர் அந்த மன்னருக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட் செய்ய வேண்டிய ஒரு நிலை வந்துடுச்சு. அவருக்கு பிடிக்காத ஒரு தீர்ப்பு சொல்ல வேண்டியது வந்துடுச்சு. உடனே அந்த மன்னர் ஆளை கூப்பிட்டு, இவ்வளவு நாள் உங்களுக்கு என்ன மரியாதை கண்ணியம் செய்தோமோ, என்னென்ன உங்களுக்கு உபகாரம் செய்தோமோ அதை பூரா எங்களுக்கு தந்துருங்கன்னு சொன்னாராம். இவர் அந்த வந்த உடனே அந்த காதி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அங்கே வாங்கன்னு வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு பொருள் ரூமை திறந்து இதை பூரா எடுத்துகிட்டு போயிருங்க, இருபது ரூபா தந்தது தான் சொன்னாங்க. ஏன்னா இதெல்லாம் இப்படி நடக்கும்னு தெரியும். சல்லா சல்லா சொல்லியிருக்கிறாங்க, வ ஹபீப ஹபீபக்க ஹவுனம்மா, யாரையும் ஒரு நேசிப்பதையும் ஒரு அளவோடு வையுங்க. ஏன்னா அசா யக்கூன பகீல கையோமம்மா, ஒரு நாள் உனக்கு பிடிக்காதவராக நீ விரும்பாதவராக கூட மாறலாம். அது மாதிரி பகீல கையோமம் ஹவுனம்மா, பிடிக்காத விரோதியையும் கூட அளவோடு பகைத்துக்கொள். அசா யக்கூன ஹபீபக்கே உணவு, அவரே உனக்கு நேசராக நண்பராக பிரியமானவராக நாளைக்கு மாறிடலான்னு சொல்லி சல்தாசனுடைய இந்த ஹதீஸினுடைய வாழ்க்கையிலே பாடத்தை கற்றுத்தந்தது. அதனால் கொடுத்த அந்த எல்லாத்தையும் இதான் வச்சிருக்கிறத எடுத்துகிட்டு போயிருங்க. அவர் என்ன நினைச்சாரு, இவற்றை கேட்டு விட்டாச்சுன்னு அப்படியே திகைச்சு போய் நம்ம கால் நம்மள்கிட்ட வந்து விழுந்துருவார் அப்படின்னு அவர் நினச்சிருந்தார். ஆனால் அதுக்கு நேர் மாற்றமாக இதனுடைய நிலை என்ன நமக்கு தெரியும், அதனால் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இதெல்லாம் நமக்கு வந்து வாழ்க்கையினுடைய ஒரு பாடம். பின்னால் வருந்தாமல் இருப்பதற்கும், எல்கை கடந்து போகாமல் இருப்பதற்கும், பின்னால் அதை நினச்சி நம்ம வேதனைப்படாமல் இருப்பதற்கும். அதனால தான் அல்லாஹு தாலா சொன்னால், கணவன் மனைவி ஒரு இக்கட்டான நிலையில் அல்லாஹ் பாதுகாக்கணும், தலாக்கே வருதுன்னு வைங்க. அல்லாஹ் சொன்னால் நீங்கள் நல்லபடியாக சேர்ந்து வாழுங்க, அவு தஸ்ரீஹும் எஹ்சான், பிடிக்கலையா நல்லபடியாக பிரிஞ்சு போங்கிறான். அதையும் கூட சண்டை போட்டு பகைமையாக்கி அப்படி இப்படி அப்படி பிரிய வேண்டாம், நல்லபடியாக பிரிஞ்சு போங்க என்று தான் அல்லாஹ் சொல்கிறான். நம்ம பகைமை இருந்தாலும் கூட அதுலேயும் ஒரு எல்கை, ஒரு வரையறை, நீதிக்கு மாற்றமான நிலை தவறாத ஒரு நிலை என்பதை இருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கையில் என்னைக்கு நாம் நிம்மதியாக இருப்போம். இல்லைன்னு சொன்னால் நம்முடைய நிம்மதி குலைந்து போகும். தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் சரி, குடும்ப ரீதியான காரியங்கள் ஆனாலும் சரி, அதே போல் சமூகம் ரீதியான ஒரு அமைப்பு ஒரு இயக்கம் பிடிச்சிருச்சுன்னா டே அப்பா அப்படியே கொண்டு போய் எல்லாத்தையும் மறந்து அதில் தன்னை ஆக்கிக்கிறது, அதை கொண்டு போய் கொடுக்கறது, எல்லாத்தையும் கொடுக்கறது, பின்னால் நினச்சி வருத்தப்படுறது, அதை நினச்சி பின்னால் வேதனைப்படுறது, பின்னால் அதை நினச்சி நமக்கு கஷ்டமாகிறது. ஒரு ஒரு இன்னைக்கு எத்தனையோ நம்ம நடைமுறையிலே தமிழ்நாட்டிலே பார்க்குறோம் இல்லையா, சில இயக்கங்கள் இந்த மாதிரி சில பேர் அவன் பேசுகிறது தர்க்க ரீதியாக அறிவாக இருந்தால் அப்படி இப்படி பேசினான்னு அவன் பின்னால் போனவன் பூரா இன்னைக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறான், அவனை பகைச்சிக்கிட்டு இருக்கிறான், அவனை வெறுத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அவன் செய்தது அவன் சொல்லி தந்ததை இன்னும் செய்துக்கிட்டு உட்காந்துருக்கிறான். ஒரு ஆளை வந்து ஒரு நம்முடைய அளவுகோலாக இன்னைக்கு ஆக்கணும்னு சொன்னால், அன்னைக்கு மதுஹபை பின்பற்றாதவர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, கொஞ்சம் யோசிக்கணும். அவங்க நேரடியாக ஆயத்தை ஹதீஸ் எடுத்து ஆய்வு செய்து எடுக்கிறாங்களா?
அப்படி எடுக்கக்கூடிய தகுதி உள்ளவர்களாக இருந்தால் அவங்க நேரடியாக ஆயத்து ஹதீஸிலிருந்து எடுத்துக்கலாம். யாரோ ஒருவர் சொன்னதை பின்பற்றுகிறீர்கள். அப்படி பின்பற்றக்கூடிய மனிதர் நீங்க யாரை சொல்றீங்களோ அவங்கள விட இமாம் ஷாஃபி கெட்டிக்காரவங்க இல்லையா? அவங்களோட இமாம் இல்லாத உயர்ந்தவங்க இல்லையா? வாழ்க்கையில் நான் விளங்கி ஒரு பாவமும் செய்ததில்லைன்னு சொன்னாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. நம்ம சொல்ல முடியுமா நம்மளால? மா ஃபஅல்து தம்பன் அதீமா, என் வாழ்க்கையில் நான் ஒரு பாவம் கூட விளங்கி செய்ததில்லைங்கிறான். நான் விளங்கி ஒரு சுன்னத்தை விட்டு அவங்க எப்படிப்பட்ட பரிசுத்தமானவர்கள். ஆயத்து ஹதீஸிலிருந்து நேரடியாக ஆய்வு செய்து எடுப்பதற்கான தகுதி வந்துருச்சு. நான் ஒரு கசாலியா மாறிட்டேன், நான் ஒரு இமாம் புகாரி ஆகிட்டேன், நான் ஒரு இமாம் ஷாஃபி ஆகிட்டேங்கிற அளவுக்கு தகுதி வந்தால் நேரடியாக பின்பற்றிட்டு போங்க. இல்லைன்னா இவர் சொல்கிறாருங்கிறதுக்காக வேண்டி பின்பற்றிட்டு போறீங்கன்னா அவரை விட இமாம் ஷாஃபி எவ்வளோ அந்தஸ்து உள்ளவங்க, அவரோட இமாம் இல்லாத எவ்வளோ தேர்ச்சி பெற்றவங்க, ஆய்வில் கெட்டிக்காரவங்க. அப்போ இது உனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தெரியுதுன்னா இதுவும் கூட அன்பினுடைய எல்கைக்கு வரம்பு கடந்தது தான். நம்ம நேசிக்கிறோங்கிறதுனுடைய ஒரு வரம்பு கடந்த ஒரு நிலை தானே அது. அதனால தான் எந்த காரியமாக இருந்தாலும் சரி நேசிப்பதிலும் வெறுப்பிலும் ஒரு அளவு வேண்டும். அது மாதிரி நேசிக்கிறதுல வெறுக்கிறதுல எல்கை கடந்த ஒன்றே ஒன்று இருக்குதுன்னா அது அல்லாஹ்வுக்காக மட்டும்தான். அல்லாஹுவை நேசிப்பதில் எந்த அளவும் இல்லை, அதுக்கு ஒரு எல்கையெல்லாம் கிடையாது. அது எல்கை கடந்த அன்பு. வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ், மூமின்கள் இருக்கிறாங்களே அல்லாஹ் மீது மிக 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 நேசம், அதுக்கு ஒரு எல்கையெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. அது மாதிரி அல்லாஹ்வுக்காக ஒரு காரியத்தை வெறுக்கிறோம்னு சொன்னால் அதுலேயும் நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, ரப்புக்காக வெறுக்கிற என்பதற்காக ஒதுங்கி போகிறதுலையும் அதுலேயும் நம்ம பார்க்க, அல்லாஹுக்காக என்று இருந்தால் எந்த காரியத்திலையும் அது எல்கை இல்லை, அல்லாஹுவை நேசிப்பதிலும் எல்கை இல்லை. அது மாதிரி மற்றவர்களோடு, மற்ற பொருள்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு பிடித்தமான ஒன்றோ அது எதா இருந்தாலும் சரி, அதிலேயும் ஒரு அளவும் ஒரு எல்கையும் வைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீதி தவறி விடுவோம் என்றெல்லாம் எச்சரிக்கிறார். இது வாழ்க்கையிலே நமக்கு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த பாடம். அல்லாஹ் விளங்கும் நசீபை தந்தருள்வானாக. நம்முடைய காரியங்கள் ஒவ்வொன்றிலேயும் நீதி தவறாமல் நடக்கக்கூடிய உயர்ந்த பண்பை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. ஹிதாயத்தை அல்லாஹுவே நமக்கு சன்மானமாக தந்தருள்வானாக. எந்த வழிகட்ட ஒரு நிலையிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாத்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹ்.